வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
பட்டக்கூடையிலே இன்னும் என்ன ஆஃபர் இருக்குது?
எகைன் பட்டக்கூடையே தான்.
ஆ.
பட்டைக்கூடை வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு சின்ன கூடை ஒரு பெரிய கூடை கேட்டிருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து பெரிய கூடையே மறுபடியும் வேணும்னு கேட்குறாங்க. அதனால் ரெண்டு பெரிய கூடையும் ஒரு சின்ன கூடையும் கொடுத்துருக்காங்க.
ம். ஓ, ரெண்டு பெரிய கூடை, ஒரு மீடியம் சைஸ்.
ஒரு மீடியம் சைஸு. ஆமாங்க.
ஓகே ஓகே, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம், தெரியும்.
இது பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் பாருங்கள், லெமன் க்ரீனும் பிளாக்கும் கொடுத்துருக்கேன்.
ம்.
நல்லா அட்ராக்டிவாக இல்லைங்க?
நல்லா இருக்குங்க மேடம்.
நல்லா இருக்குங்களா? நல்லா பெரிய கூடைங்க, மார்க்கெட் சைஸ் கூடை பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்கோம்.
ஆ. ஆ.
இது ஒரு கூடை வந்து எழுநூற்றம்பது ரூபா.
சரிங்க மேடம்.
நம்ம எப்பவும் சொல்கிறது தாங்க, அதே ப்ரைஸ் தான், ப்ரைஸ் எல்லாம் சேஞ்ச் இல்லை, அதே இது தான்.
ஆ. ஆ. ஆ.
இது த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி பண்ணிகிட்டு இருந்தது. டோட்டலாக வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருதுங்க.
Thousand eight hundred.
Eight hundred வருது மூணு கூடையும் சேர்த்து.
Okay. ம் ம்.
இது வந்து நம்ம ஆயிரத்தி எழுநூறுபாக்கு பண்ணித்தரேங்க ஆஃபரில்.
ஆயிரத்தி எழுநூறுவா.
எழுநூறுபாக்கு பண்ணுறேங்க.
ஓகே ஓகேங்க. அதான், அதாவது நம்ம பட்டை கூடை வந்துட்டு இருக்கிறதே வச்சு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கூடைங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த பட்டை கூடை வந்து நம்ம
உங்களுக்கு வந்து இது லைஃப் அதிகமாக கிடைக்குங்கனால இப்போ மக்கள் எல்லாமே நிறைய இதை தான் லைக் பண்ணுறாங்க.
ஆ ஆ
நம்ம எங்காவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு, வண்டியில் மாட்டுறதுக்கு, ரெண்டாவது எதுவும் கொட்டாமல் வர்றதுக்கு, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வச்சு நிறைய பேர் ட்ரெஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ ஆ அப்படிங்களா?
அதுக்கெல்லாம் கூட நல்லா யூஸ் ஆகுதுங்க.
பட்டைக்கூடை இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓ,
நம்மளுக்கு வந்து அது எதுவுமே கலையாமல் வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
அயனிங் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கலையாமல் வருது.
ஆ ஆ ஆ
அதுக்காகவெல்லாம் நிறைய பேர் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓ, பட்டை பட்டைக்கூடையினால பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஆமாங்க,
வெயிட்டான திங்ஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். சில கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெஷினரிஸ் சம்மந்தப்பட்ட திங்ஸ் கூட இதை எடுத்துகிட்டு போகலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அந்த அளவுக்கு இது கொஞ்சம்
வெயிட் வச்சு எடுக்கலாங்க. அதனால தான் இந்த கூடையே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெயிட்டாக இருக்குது பாருங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இவ்வளோ வெயிட்டாக இருக்கிறதுனால தான் நம்ம வெயிட் வச்சாலும் எது வச்சாலும் உங்களுக்கு. அப்புறம் ரெண்டாவது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கூடை வந்து வாங்குறவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா கட்டட வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்க நிறையா வாங்குறாங்க.
ஆமாங்க.
அவங்க லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த சுத்தியல் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் அவங்க வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்களா, அதுக்கெல்லாம் இந்த வெயிட்டானது வைக்கிறதுக்கு இது நல்லா யூஸ் ஆகுதுங்க.
ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ அதனால தான் எகெயின் வந்து எங்களுக்கு பட்டை கூட நிறைய சேல் ஆகிட்டு இருக்குதுங்க.
ஆயிட்டு இருக்கு.
உங்களுடைய ஆதரவுக்கு எங்களுடைய நன்றிங்க.
ஓகே. இந்த ஆஃபர் அதே சேம் டைம் வரைக்கும் தானுங்களா?
ஆமாங்க. நியூ இயர் பொங்கல் வரைக்கும் ஆஃபர் இருக்குங்க. இப்போ நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ஆர்டர் கொடுத்தாலும் பண்ணித்தரேங்க. ஒரு பீஸ் வேணாலும் நாங்கள் பண்ணித்தருவோங்க.
பண்ணித்தரேன்.
ஒரு பீஸ் வேணாலும் பண்ணித்தருவோம்.
ஓ.
சிவாரு சேனல் பாருங்கள். தொடர்ந்து பார்க்கும்போது தான் எங்களுடைய ஆஃபர்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய ஆதரவுக்கு எங்களுடைய நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் சிவாருண் சேனல் வழியாக வாழ்த்துக்களை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.